Hi hi friends. இன்னைக்கு நாங்கள் தோட்டத்துக்கு வேலைக்கு போகணும். கொஞ்ச நேரம் தான், சின்ன லைவ் தான். இன்னொரு கொஞ்ச நேரத்தில் நாற்று அறுக்க போகணும், மாட்டுக்கு நாற்று அறுக்க போகணும். அதனால் ஒரு சின்ன லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். வெயில் சுல்லுன்னு அடிக்குது. அழகாக இருக்குல்ல நேரம் ஆக ஆக. வெயில் அடிச்சு இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு வெயில். பச்சைக்கிளி மரத்தில் நிற்கிது, பச்சைக்கிளி நிற்கிது. தெரியலை தெரியலை. அந்த அந்த போகுது பாருங்க. அந்த அந்த சண்டை போட்டுக்குது ரெண்டும். ஆ ஓடிட்டு.
இன்றைக்கி மயிலெலாம் வந்துட்டு போயாச்சு. இப்போ தான் வந்து அரிசியெல்லாம் சாப்பிட்டுட்டு ஹாய் ஹாய் ஹாய். இப்போ தான் வந்து அரிசியெல்லாம் சாப்பிட்டுட்டு போயாச்சு. நிறைய இந்த வேப்ப மரத்தில் வந்து நிறைய அந்த வேப்பங்கொட்டை இருக்குல்ல, அது பழமாக நிறைய கிடக்கு பாருங்க. அதனால அதை கொத்தி சாப்பிட ஏகப்பட்ட குருவிகள் வந்து இந்த வாசல்லே உட்காந்துருக்கு. ஹாய். அந்த மரத்துலேயே வந்து அதிகமாக வந்து அந்த குருவி உட்காந்து அந்த பழத்தெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட ஏகப்பட்ட குருவி இருக்குது மரத்தில். ஹாய் ஹாய் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ஹாய். இந்த இடம் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்குங்கிறதுக்காக இந்த இடத்துல வச்சுருக்கேன். வேறு இடத்துல நாற்று அறுக்க போகணும். ஃபேஸ் காட் ஹலோ, ஃபேஸ் காட்டுங்க. ஃபேஸ் வந்து இன்னைக்கு காட்ட இன்னைக்கு காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து அப்படியே உட்காந்துருக்கேன் நான். அதனால் ஃபேஸ் காட்ட முடியாது. நாளைக்கு வந்து கண்டிப்பாக லைவில் பேசலாம். நான் நிறைய லைவில் ஃபேஸ் காட்டி தான் பேசியிருக்கேன். இன்றைக்கி நான் இப்போ தான் வந்து காட்டு வேலைக்கு போயிட்டு நான் வந்தேன். இன்றைக்கி வீடியோஸு ரீல்ஸு எதுவுமே போடலை இதில். சரி, அதான் கொஞ்ச நேரம் லைவ்னாலும் கொஞ்சம் நேரம் போடலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லி தான் லைவ் போட்டேன். எங்கள் வீட்டு கோழிங்கள். வணக்கம் மாதவன் கிராமம். வணக்கம்னா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நாலு கோழி குஞ்சு ஓடுது. எங்கள் வீட்டில் நண்டு பிரியாணி. ஓகே, நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை சொல்லுவாங்கள்ல, அந்த கீரை அது வந்து ரொம்ப முத்திருச்சின்னு நினைக்கிறேன். இந்த இது வந்து முள்ளாயிட்டு. சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா ரசம்ண்ணா, ரசம் உருளைக்கிழங்கு. இந்த கீரையாக பார்த்து நம்ம ஆஞ்சோம்னா வந்து இந்த கீரை சமைக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை தான் இது. எல்லாமே இலசாக இருக்குது. ஏன்னா ரொம்ப இதில் பார்த்து பார்த்து பறிச்சோம்னா செடியிலேருந்தே பறிச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. நமக்கு வீட்டில் கொண்டு போய் பறித்து போட்டோம்னா பறிக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடும். நல்ல இலை வந்து ஒரு பூச்சி இல்லை, ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கு பாருங்க. எங்கள் வீட்டு கோழி ஓடிக்கிட்டே இருக்கு. மேயும் கொஞ்ச நேரம் மேயும் அந்த வந்து.
எல்லாரும் ஆயிருக்கு போங்க.
பதினோரு பேர் வாங்கிட்டு வந்தாச்சா ஜாமான்?
கொடு குடு குடு.
இது என்ன தக்காளி? அதை எடுத்து எனக்கு
எனக்கு ரெண்டு வாங்கிச்சு. குட்டியா அப்பா கொஞ்சம் அப்பாக்கு நிறைய
சரி உள்ள உள்ள வச்சுட்டு வாங்க போ. நாத்தம் இருக்கணுமா அப்படி?
ஆமாம்,
வச்சிருக்கு.
நான் வரல. நீ
அப்பாட்ட தானே கேளு. வா டிவி போட்டு போ.
அதை உள்ள வச்சுட்டோமே, உள்ள வை.
நாளைக்கு வேற வண்டி உழவுக்கு வர சொன்னேன், என்ன செய்யலான்னு தெரியல. வந்தானா வேலை ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
எனக்கே வேணும்.
ஓகே, அந்த ஆயில இருக்கு. ரொம்ப முடி வந்து
இதாக இருக்குல்ல, என்கிட்ட இருக்குல்ல. தண்ணி போட போறீங்களா நாற்றுக்கு?
நாற்றுக்கு தண்ணி போல, நாற்றுக்கு தண்ணி வந்துட்டு மதியம்.
எப்போ வந்து
ஏன்
கையில் காட்டலான்னு பார்த்தேன். அழகாக இருக்கும்ல பார்க்க.
ம்
இருக்கு இன்னொன்று நீ தின்னுட்டல, அது கொண்டா. உனக்குள்ளது எங்க?
மட்டும் கொடுத்துட்டேன்.
நீ ஒன்று திங்கியா? அது ஒன்று அம்மாட்ட ஒன்று கொடுத்தியா? அவ்வளோதானா? சரியா போச்சுல. ஆளுக்கு ஒன்று தான். தின்றாத, குடல்ல போய் ஒட்டிட போகுது.
அருவா அங்கே இருக்கு மகேஷ், எடு, நாற்று எடுக்க போகணும். ஆ
என்ன ஏன் மணி நீ தின்னுட்டா? என்ன
இதோ ஒன்று வச்சிருக்கேன் இன்னொன்று.
ஆளு கூட
ஆண்டன் தான் நீ பிடுங்கிருவியே. மெண்டல்.
என்ன?
ஹாய் ஹாய் ஹாய், உங்கள் ஃபேஸை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நாளைக்கு லைவில் ஃபேஸ் காட்டுறேன்னா. நான் இப்போ தான் நான் வேலைக்கே காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ அப்படி அப்படியே இன்னும் வேலை வீட்டில் கூட பாதி வேலை பார்க்கல. நாங்கள் இப்போ நாற்று அறுக்க போகிறேன். நாற்று எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மாட்டுக்கு இத்தனைக்கும் நாங்கள் வந்து எங்களோட வேலை பார்த்தீங்கன்னா இருபது இருபது கட்டு நாற்று அறுக்கணும். ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எங்கள் நாங்கள் இருக்கிற தோட்டத்துக்குள்ள வந்து நாற்று அறுத்து கொடுக்கணும். இப்போ நாங்கள் அந்த வேலைக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். இப்போ அறுத்து போட்டோம்னா காலைல வெயில் நேரத்தில் அறுக்க மாட்டோமா, அதனால் போய் அறுத்து போட்டோம். காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க. எங்கண்ணா இருக்கீங்க? கட் பண்ணிட்டு வரேன்.